இந்த மாசம் இந்த திங்கள் கருவா என்னைக்கு வந்ததுன்னா சனிக்கிழமை அன்னைக்கு வந்தது.
ஓகே.
கடந்த சனிக்கிழமை அன்னைக்கு கருவா அமாவாசை.
வியாழன். ம்
ஞாயிற்றுக்கிழமை பிரதமை. பிரதமைன்னா முதல் நாள். எப்பயுமே அந்த கருவாயிலிருந்து முதல் நாள், ரெண்டாம் நாள், மூன்றாம் நாள், ஐந்தாம் நாள்னு கூட்டிக்கினே வருவாங்க. பதினாலு நாள் வரும்.
ம் ம்
பதினஞ்சாம் நாள் வந்து திரும்பி வெள்வா வந்துடும், பௌர்ணமி வந்துடும். அதுல இருந்து ஆஹ் பிரதமை, துவிதை, திரிதை, சதுர்த்தி, பஞ்சமி அப்படின்னு கூட்டிக்கினே போவாங்க. இதெல்லாம் வடமொழி எண்ணுக்கான பேரு.
ம்
பிரதமைன்னா ஒண்ணு அப்படின்னு முதல் நாள். துவிதை திங்கக்கிழமை துவிதை இரண்டாம் நாள், இது வடமொழி சொல்லு. திரிதை செவ்வாய்க்கிழமை திரிதை, திரிதை என்ற மூன்றாம் நாள். சதுர்த்தி அப்படின்னா நான்காம் நாள். இப்ப நாளைக்கு இன்னைக்கு வந்து திரிதை, நாளைக்கு வந்து சதுர்த்தி நான்காம் நாள்.
ம்
இப்ப பிள்ளையார் சதுர்த்தின்னா பிள்ளையார் நான்காம் நாள், இதுதான் அதனுடைய நேரடி பொருள். விநாயகர் சதுர்த்தின்னா விநாயகர் நான்காம் நாள்.
ம்
இது என்ன விநாயகர் நான்காம் நாள், பிள்ளையார் நான்காம் நாள் அப்படின்னா, இவர் குளத்துல சாகடிக்கப்பட்டு நான்காம் நாள் தான் அவருக்கு வந்து இவர் இறந்துட்டாருன்னு மக்களுக்கு தெரிந்ததால நான்காம் நாள் தான் இந்த அடக்கத்துக்கான ஏற்பாடை பூரா இவங்க செஞ்சதால அந்த நிகழ்வு நடந்த நாள் அமாவாசை முடிஞ்சு நான்காம் நாள்.
ம்
அப்ப மற்கலி கோசலரை தான் விநாயகரா இந்த குறியீடு வச்சிருக்காங்கிறது இப்ப தெளிவா தெரியுதா?
ம்
மற்கலி கோசலரை இறந்து க வெளியே தெரிஞ்ச நான்காம் நாள். இங்க விநாயகரை வந்து நான்காம் நாள்னு கொண்டாடுறீங்கன்னா அப்ப மற்கலி கோசலரை தான் விநாயகருங்கிற உருவத்துக்குள்ளால அவரு தான் அங்க நிக்கிறார், பொருளா நிக்கிறார்.
ஓகே.
விநாயகர்னா மற்கலி கோசலர் தான் அப்படிங்கிற ஒரு பொருள்ல தான் அன்றைக்கு ஆசிவக க குறியீடு.
ம்.